இப்போ அரசியலை பொறுத்த வரைக்கும் கட்டம் கட்டி காய் நகர்த்துற வேலையை தான் எல்லாம் பார்க்குறாங்க. அதே விஷயந்தான் நேற்று கரூர்லேயும் நடந்துச்சு. அவ்வளோ பேர் இறந்துருக்காங்க அப்படின்னா அப்போல்லாம் வாய் திறக்காதவங்க, அதாவது விஜய் பேசும்போது அப்போல்லாம் வாய் மூடிட்டு இருந்தவங்க எப்படா ஒரு ஒரு ஏதாவது ஒரு நடக்கும், நடக்கிறப்ப அதை பற்றி பேசணும், விஜய் வந்து கார்னர் பண்ணணும். தலைவர் தளபதியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தன்னோட மக்கள் பாதுகாப்பு அப்படின்றத முதலாக நினைக்கிறவர். அவரோட கூட்டத்தில் ஏதாவது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அது பெரிய விஷயமாகுன்றது நல்லாவே தெரியும். அதனால தான் இவங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் விஜய் வந்து கார்னர் பண்ணது. போலீஸ்காரங்க அவ்வளோக்கா இல்லை நேற்று கூட்டத்தில். ஏன்னா நம்ம லைவில் பார்த்தோம், நம்ம எல்லா பேருமே பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டம் வந்து அதிகமாக இருந்துச்சு. போலீஸ்காரங்க அவ்வளோக்கா நாங்கள் கண்ணிலே பார்க்கல. லைவ் லைவில் பார்த்த எல்லா பேருக்குமே தெரியும். அப்போனா ஏதாவது ஒன்று நடக்கணுன்றக்காக போலீஸ்காரங்களுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க, அவ்வளோதான். நீங்கள் விலகி நில்லுங்க, வேடிக்கை மட்டும் பாருங்கள், அவங்க அடிச்சுட்டு செத்தாலும் நீங்கள் யாரும் ஊடால போகாதீங்க, இதுதான் அவங்களோட கணக்கு. ஏன் நாங்கள் வந்து அதை பற்றி சொல்லலை? காரணம் என்ன? உங்களை பொறுத்த வரைக்கும் விஜயை டார்கெட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் வந்து இதுக்கு மேலே விஜய் பேசக்கூடாது, அவ்வளோதான். சனிக்கிழமை இல்லை, அடுத்து எந்த கிழமையும் விஜய் பேசக்கூடாது. அதனால் அதுக்குண்டான வழி என்னவோ அதை நம்ம பண்ணணும் அப்படின்றதுல ஆளுங்கட்சி தெளிவாக இருக்குது. ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் தன்னோட சுயநலத்துக்காக எல்லாம் செய்கிறாங்க. தன்னோட கட்சி ரீதியான கட்டமைப்புகளை தகர்க்கக்கூடிய ஒரே ஆள் விஜய் மட்டும்தான். ஏன்னா மற்றவங்க யாருமே ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போட்டு போயிடுறாங்க. விஜய் வந்து கேள்வி கேட்குறாரு. இப்போ ஸ்டாலின் சாரை வந்து அங்கிள்னு சொன்னார், அதுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அடுத்து சிஎம் சார்னு சொன்னார். எப்படி நீங்கள் சிஎம் சார் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேரும் கொந்தளிச்சாங்க. காரணம் என்ன? சிஎம் சிஎம்னு தானே சொல்ல முடியும். அது வந்து அவங்களோட நிலைப்பாடு. நாம் கூப்பிட்றது இப்போ அப்பான்னு கூட தான் கூப்பிட்றாங்கன்னு சொல்கிறீங்க. நாங்கள்லாம் அப்பான்னு கூப்பிட்டதே இல்லைங்க. ஏன் எங்கள் அப்பா மட்டும் தான் அப்பான்னு சொல்ல முடியும், வேறு யாரையும் சொல்ல முடியுமா? இறந்து போன குடும்பங்கள் எல்லாம் அனைவருக்குமான ஒரு அனுதாபங்களை தலைவர் விஜய் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் அது இப்போ ஹைலைட் ஆகலை. காரணம் என்ன? விஜயை விஜயை வந்து கார்னர் பண்ணணும். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு குறிப்பாக ஒரு குறிப்பாக சொல்லணும்னா ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடாது. இங்கே வரவங்க பூரா கரெக்டாக தான் இருக்கணும் அப்படின்றதுல எல்லாம் தெளிவாக இருக்காங்க, அவ்வளோதான். இப்போ நீ சேர்றியா, என் கூட கூட்டணி சேர்றியா? இப்போ கமல்ஹாசன் சார் மாதிரி நீ வர்றீங்களா, வாங்க ஒரு எம்பி சீட் தரேன், நீங்கள் பாருங்கள், உங்களோட ஜனங்களையும் சேர்த்துக்குங்க, உங்களோட கட்சி தொண்டர்களை எங்களோட கொண்டு வாங்க, நாங்கள் இணைச்சிக்கிறோம். அடுத்து நீங்கள் எங்களோட கொடியை பயன்படுத்த பயன்படுத்தணும், உங்கள் கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எங்களோட சின்னத்தை பயன்படுத்தணும், உங்களோட சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தன்னோட அதிகாரத்துக்குள்ளே ஆட்சி வரம்புக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் ஒரு கட்சின்றது தன்னோட கூட்டணி கட்சியாக இருக்கணுன்றதுல திமுக நிலைப்பாடு. ஆனால் TVK வை பொறுத்த வரைக்கும் அதை யோசிக்க மாட்டாங்க. சீமான் என்ன சொன்னார்ல, அது மாதிரி தான். நாங்கள் வந்து அரசியல் மயமாக்கப்படாதவர்கள்.
ஏன்னா எங்களுக்கு வந்து அரசியல் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பண்ணுற அரசியலை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். எல்லாமே பிணங்களை வச்சு பண்ணுற அரசியல். சொல்லப்போனால் நான் வந்து அதை சொல்ல விரும்பலை. ஏன்னா நேற்று கூட்டத்தில் நடந்த ஒரு துயர செய்தி எல்லா பேத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அது ரொம்ப வந்து ரொம்ப வந்து மனசாட்சி இருக்க எல்லா பேத்துக்குமே மனசு உலுக்கும், இல்லைன்னுலாம் இல்லை. இப்போ தலைவர் அவர்களே அதுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. இரங்கல் தெரிவிச்சிருக்காருன்றதோட அதுக்கு அடுத்து அதுக்கு அவங்களுக்கு உண்டான இப்போ இதே விஷயம் வந்து ஆளுங்கட்சியில் நடந்துருச்சுன்னு என்ன சொல்லுவாங்க? உடனே உடனே பத்து லட்சம் ரூபாய் உங்களுக்கு வந்து நிவாரணத் தொகையாக கிடைக்கும், இழப்பீட்டுத் தொகை, ஆழ்ந்த அனுதாபங்கள், உங்களுக்கு குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசின் அரசுல அரசு வேலை எல்லாமே சொல்லுவாங்க. ஏன் அதெல்லாம் சொல்லுவாங்க? ஏன்னா தான் செஞ்ச தப்பை மூடி மறைக்கணுன்றதுக்காக. இப்போ ரீசெண்டாக நடந்துச்சுல அஜித்குமார் அவர்களோட படுகொலை, அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ஏழு எட்டு விஷயம் இருக்குது. இதை பற்றி நம்ம சொல்ல முடியாது. நானும் அரசியல் வந்து பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன். காரணம் என்னென்னா, சரி நம்ம வந்து ஒரு கட்டத்துக்குள்ளே இருக்கோம், நமக்கு வந்து இந்த அரசியல்ன்றது சரிப்பட்டு வராது. ஆனால் இப்போ விஜய் அவர்கள் மேலே வைக்கிற பழிகளை பார்க்கும்போது நம்ம இதுக்கு மேலேயும் பேசாமல் இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து தப்பாயிருவோம். இப்போ வந்து நான் இப்போலேருந்து நான் சொல்ல கிடையாது, கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு இருபது வருஷமாகவே தலைவர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே விஜய் ஃபேன் நான். எங்கள் ஏரியாவில் கேட்டால் தெரியும் எனக்கு. நான் திண்டுக்கல் நாற்பத்தி மூணாவது வார்டு, என்னோடய பேர் பிரபாகரன். எல்லா பேத்துக்குமே தெரியும். எங்கள் ஏரியாவில் வந்து சின்ன வயசுலேருந்தே விஜய் ஃபேன்ஸ் அதிகம். அதில் நானும் ஒருத்தன். அப்போலேருந்து நாங்கள் வந்து நெஞ்சினிலேன்னு ஆரம்பித்தோம். இப்போ வரைக்கும் அடுத்தடுத்த மக்கள் இயக்கமாக்கணும். எங்களால் என்ன பண்ண முடியுதோ நாங்கள் மக்களுக்கு உண்டான உதவிகள் என்னவோ அதை செய்கிறோம். அவ்வளோதான் எங்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் வந்து இவங்க எப்படின்னா, மற்றவங்க வந்து கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னா எங்களோட கட்சியை வந்து கட்சி ரீதியான நடவடிக்கைகளுக்கு தான் கார்னர் பண்ணுறாங்க. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கூட்டம் அதிகமாக வரும்னு நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அப்போ பந்தோபஸ்து அதிகமாக்கி இருக்கணும். ஆனால் யாருமே இதை செய்யலை. நேற்று லைவ் பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், தெரியாமலாம் இருக்காது. அவ்வளோ போலீஸு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. போலீஸ்காரங்களே நான் பார்க்கலங்க. ஏன்னா லைவ்லேயே நான் கூட்டத்துக்கெல்லாம் போக கிடையாது, லைவில் தான் பார்த்துட்டு இருந்தேன். நான் பார்த்துட்டு இருக்கும்போதே பார்க்குறேன் எல்லாமே மக்கள் மட்டும்தான் அதிகமாக இருந்தாங்க அந்த இடத்துல, போலீஸ்காரங்க இல்லை. ஏன் போலீஸ்காரங்க இல்லை? போலீஸ்காரங்க அப்புறம் பின்னாடி போயிட்டாங்களா? இது எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? அதாவது போலீஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட டியூட்டி என்ன? இப்போ பாதுகாப்பை கேட்டு மனு கொடுத்துருக்காங்க டிவிகேலேருந்து. அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்துறது போலீஸ்காரங்களோட கடமையா இல்லையா? அப்போ எந்த இடத்துலையுமே விஜயை பொறுத்த வரைக்கும் அவரு நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொன்னார் எல்லாம். ஆனால் வந்து முறையான பந்தோபஸ்து போலீஸ்காரங்க கொடுத்துருக்கணும். அவங்க கொடுக்கல. ஏன் கொடுக்கல? ஏன்னா ஏதாவது நடக்கும், அதை வச்சு அரசியல் பண்ணணும். அது பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியோட ப்ரெஷரு. இப்போ சொன்னாங்க, சேர்லாம் நீங்கள் உடைக்கிறீங்க, அதனால தான் சேர் தர்றதில்ல, மதுரை மாநாட்டில் சேர் இல்லை அப்படின்னாங்க. நாங்கள் சேரை உடைக்கலைங்க.
எங்களுக்கு அந்த அவசியமும் இல்லை. சேரை தூக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கும் போகல. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அதாவது நீங்கள் வந்து உங்களோட ப்ரெஷர் தான் எல்லாத்துக்குமே காரணம், ஆளுங்கட்சியோட ப்ரெஷர் தான். இப்போ பஸ் ட்ராவல் வச்சுருக்கவங்களுக்கு கூட சொன்னாங்க, ஒவ்வொரு மாநாட்டிலையும் விஜயோட மாநாட்டுக்கு பஸ் தரக்கூடாது, வாடகைக்கு விட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்து எதுக்குமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி. ஆளுங்கட்சியோட மாநாடுகளுக்கோ எதிர்கட்சியோட மாநாடுகளுக்கோ அவங்க பேருந்துகள் தரும்பொழுது அந்த பிரச்சனை வரல. விஜய் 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 விஜயை மட்டும் தான் நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு சரியான அரசியல் எதிரி விஜய் மட்டும்தான்றது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. தலைவர் தளபதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், நான் வேடிக்கை பார்க்குறேன்ற மாதிரி தான் இருப்பார். ஆனால் வந்து நீங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் உங்களோட விளைவுகள் என்னன்றதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கண்டிப்பாக சொல்லும். தலைவரை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து மனசுடைஞ்ச நிலைமையில தான் இருப்பார். அவர் வந்து எல்லா மக்களுக்குமானவர், அது நேற்று உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வயிறு எரிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு நான் எப்படி சொல்கிறது, எந்த ஒருத்தன் போஸ்ட் போட்டிருந்தான், கேவலமாக இருந்துச்சு அந்த போஸ்ட்டை பார்க்கும்போது. மூ ஆயிரம் கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு வராரு, ஒரு முப்பது தலையாவது எடுத்தால் தான் நல்லாயிருக்கும், ஒரு முப்பது மரணமாவது விழணும். இதெல்லாம் கேவலமான ஃபேஸ்புக் ஒரு போஸ்ட்டு. அவங்கவுங்க நீங்கள் போடுறீங்க, ஆனால் போஸ்ட் மற்றவங்களுக்கு அவங்க குடும்பத்தார் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்கிறீங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு செய்தி, அவ்வளோதான். ஒரு துண்டு பிட்டில் படிக்கிற நோட்டீஸ், அவ்வளோதான். பிட் நோட்டீஸில் நீங்கள் படிச்சுட்டு போவீங்களா ஒரு நியூஸு, அது மாதிரி தான் அது. ஆனால் அவங்களுக்கு தன்னோட குடும்பத்தில் ஒருத்தவங்க இழந்துட்டாங்க, தன்னோட குடும்பத்தை பற்றி இன்னொருத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னும் போது, உன் குடும்பத்தில் ஒருத்தவங்க இறந்து போயிருந்தாங்கன்னா இதே வார்த்தை நீ சொல்லுவியா? என்னோட குடும்பத்தில் வந்து ஒருத்தவங்க இறந்துருந்தாலும் அதுக்கு நான் விஜய் காரணமாக சொல்ல மாட்டேன். காரணம் என்ன, நாம் அந்த இடத்துல போன தப்புன்றதை விட குழந்தை பிள்ளைங்களை நீங்கள் கூட்டு போகக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, போலீஸ் பந்தோபஸ்து கண்டிப்பாக அதிகமாக தந்திருக்கணும். அவங்க பேசுகிற இடம் இடங்களை வந்து முறைப்படுத்தியிருக்கணும். இந்த இடத்துல இவ்வளோ தூரம் தான் ஸ்பேஸு, இதுக்கு மேலே விடக்கூடாது, இந்த இதளவுக்கு தான் மக்கள் கூடணும், இதுக்கு மேலே வரக்கூடாது. யாருமே சொல்லலை. ஏன் விஜய் சொன்னாரா, யார் வேணாலும் என் பஸ்கிட்ட வரலாம், யாரை வேணாலும் விடுங்க, நான் பேசிக்கிறேன்? அவர் அப்படி சொல்லவே கிடையாது. எல்லா பேரும் வரீங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லா இடத்துலையும் தலைவருக்கு வந்து வேல் கொடுத்தாங்க, நான் பார்த்தேன். திருச்சி மாநாட்டிலேருந்து இருக்கிற எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். பரப்புரை பொறுத்த வரைக்கும் மற்ற கட்சிகளோட விஜய்க்கு வந்து கூட்டம் அதிகமாக சேருது. இது வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து இன்னும் நெருக்கடி. அதனால அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார், அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்கார், இப்படியே கண்ணை கசக்கிட்டே இருப்பாங்க நைட்டு பூரா. அதுக்கு முன்னாடி அஜித் மரணத்துக்கு எப்போ கண்ணை கசக்குனாங்கன்னு தெரில எனக்கு. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது அரசியல் இல்லை, அது வந்து ஆளுங்கட்சி, இது வந்து TVK விஜயோட கட்சி. அதனால் விஜயை பொறுத்த விஜயை என்ன பண்ணலாம் அப்படின்றது மட்டும்தான் அவங்களோட மைண்ட் செட்டில் இருக்குது. இப்போ தலைவரை பொறுத்த வரைக்கும் தன்னோட சொல்லிலடங்கா துயரம், அதை வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது. எல்லா விஷயத்துக்குமே ஒரு முடிவு இருக்குது, அது மட்டும் நல்லா தெரியும். நாங்கள் வந்து எப்பயுமே தலைவருக்கு ஆதரவாக தான் நிற்போம்.